செமையான ஒரு சூப்பர் ஒரு கண்ணாடி. இதுக்கு தான் நம்ம அங்கே குளிக்காம இங்கே கூட்டின்னு வந்துருக்குது நம்மள. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீ போ. இட்லி, அது தக்காளி தொக்கு, இட்லி பொடி, புளிசோறு. அங்கே போனோம்னா டே நம்ம இறங்கி பாருங்க. அப்புறம் குரங்கெல்லாம் இங்கே இருக்குது, ஃபால்ஸ் தண்ணி இருக்குது. ஸோ ஹாய் மக்களே, welcome back to Pranitha vlogs. So இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னன்னா வந்து travel. ஸோ travel எங்கன்னா கோயில் தான் போக போகிறோம். என்னன்னா பழனி. யாரா பழனி தானே?
பழனி ஐயா, பழனி ஆண்டதுக்கு ஜெய்.
ஜெய்யா. ஸோ பழனி தான் ட்ரிப்பு பிளான் பண்ணிக்கிறோம். ஒன் டே ட்ரிப் தான். ஸோ வீக்கெண்ட் இல்லைங்களா, சண்டே ஃபுல்லாகவே அதுதான். இப்போ என்னன்னா அது ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் கிளம்பிட்டோம். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இங்கே என்ன இருக்கு? இது வந்து சாப்பாடு. சாப்பாடு எல்லாமே நாளைக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே கட்டியாச்சு. ஏன்னா எதுக்காக நாங்கள் இங்கே எதுக்காக நாங்கள் சாப்பாடை கட்டி வச்சிருக்கோன்னா, எங்களுக்கு வந்து travel போற செலவோட ஸ்நாக்ஸ் சாப்பாடு அதுதான் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எங்கேயோ போயிடுது. அதெல்லாம் கம்மி பண்ணதாங்க வீட்லயே சொல்லி ரெடி பண்ணி வச்சு எல்லாருமே.
ஒன் டைம் ட்ரிப்பு போறது
ஒரு ஸ்நாக்ஸ் கடையில நிறுத்துறோங்க.
நாலு மணிக்கு
நாலு மணிக்கு நிறுத்தணுமா?
இவர்தான் இவருக்கு இதான் வேலை.
அந்த டீ மட்டுமே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பில்லு.
ம்.
ஏன் அது கரெக்டா கொடுத்தா இவர் தான் கேஷ் பண்ணி வைப்பாரு. அவர் தான் ஃபுல் ஆர்கனைசர் தான் பண்ணுவாரு. அந்த கேஷ் எங்க போறது, ட்ரிப் எங்க எங்கன்னு சொல்லிட்டு. அதனால இவன் கரெக்டா சுத்துவாங்க. அதுதான்
எங்க அண்ணன்
நீ தானா மறைச்சுன்னுக்குற.
இப்படி சொல்லி லாஸ்ட் ஏமாத்தி போனுங்க காசு எல்லாத்தையும்.
அதை வந்து கம்மி பண்ணணும். சரி வீட்டுல இருந்தே சுத்தி எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி உங்க வீட்டுல இருந்து ஒண்ணு, எங்க வீட்டுல இருந்து எல்லார் வீட்டுல இருந்து ஒரு ஒரு டிஷ் செஞ்சு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து யாரா கார்ல போயிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க போலாம். போலாமா? எல்லாம் கார் போலாம்.
போலாமா?
கேளு ஜெகனே, இவனை பாரு.
கேளு.
பதினொரு மணி வரைக்கும் காட்டுது.
எல்லா லக்கேஜும் வந்து உள்ள வச்சாச்சு. இன்னும் வந்து நம்ம எலுமிச்சை பழம் கற்பூரம் நம்ம விநாயகருக்கு ஒரு படையல் போடணும். அதனால எடு வாங்க வாங்க.
நண்பர்களே, எங்க கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் இருக்கான்.
கூடு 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 சீக்கிரம் கூடு. ஒரு நாலு பழம் கூடு,
மச்சான், மகேஷ் விட்டு ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு போய் விட்டுருவாங்க பழனிக்கு.
கற்பூரம் ஒண்ணு. கற்பூரமா? ஆமா, நாலு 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 ஒரு கற்பூரம், பத்து பெட்டி பத்து ஒண்ணு.
ஏ மச்சான்,
எங்க
தட்டி தான் ஸ்மூத்னஸ் கிடைக்கும்.
சரி ஓகே. போல வீடியோ ஓடுதா?
என்ன
நீயே கொளுத்தி அவுச்சிட்ட படுறா.
நானே எப்படி அவுக்க முடியும் கொளுத்தி?
நீ இது பண்ண தெரியுதா?
நான் மேல சொன்னேன் இந்த கற்பூரம் கற்பூரம் ஒரு பண்ணும்போது
மறுபடியும் அதான் பண்றான்.
சரி வாங்க வாங்க, சாமி கும்பிடு சாமி கும்பிடு எல்லாரும். பாத்தீங்கன்னா மக்களே வந்து நம்ம வந்து பூஜை போட்டாச்சு காருக்கு எல்லாமே போட்டுட்டு தான் நம்ம விநாயகர் கோயில் எப்பயுமே நம்ம இங்க தான் படைச்சிட்டு எடுப்போமே. இதெல்லாம் படைச்சாச்சு. இப்போ வாங்க போலாம்.
நானா வண்டி கிளம்புறதுக்கு முன்னாடியே இங்கே உட்காந்துக்கிறேன்னு பாக்குறீங்களா? காற்று தான் கம்மியா இருக்குது, வேற எதுவும் பஞ்சர்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது வந்து நம்ம திருமுருகன் விட்ட சைஸ் இதுவாக தான்டா இருக்கும். டேய் சாபமாக தான் இருக்கும்.
ஆமா,
ஏன்னா அவர் வரலல்ல, அதனால சாபம் விட்டுன்னு உட்காந்துக்கிறாரு. நம்ம வந்து பஞ்சர் கிட்ட எல்லாமே நம்ம கையிலே வச்சிருப்போம் எப்பயுமே. எமர்ஜென்சினா அடிக்கிறதுக்கு டூர் போகும்போது நீங்களும் எடுத்துட்டு போங்க கையில. இந்த மாதிரி நேரத்துல கண்டிப்பா உதவியா இருக்கும். ஃபர்ஸ்டாடா இது அங்கங்க கட்டி வச்சுன்னு போறதுக்கு.
சும்மா கம்மி
Okay okay done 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 முடிஞ்சிச்சு ஒர்க். போலாம் வாங்க. போற வழியில நம்ம கண்டினியூ போனோம். எனக்கு தெரிஞ்ச அடுத்து எப்படி ஒரு காஃபி ஷாப் தான்.
ஆமா,
நேரா இன்னொரு ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு காஃபி ஷாப்ல போட போறோம். எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பில் வர போகுது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
காபி ஷாப் போவோம், ஆனா எவ்வளவு பில்லு வரும்னு தெரியலையே. ட்ரிப்பு போற காசு இங்கே செலவாயிடும்னு நினைக்கிறேன்.
ட்ரிப்பு போ, அதனால தான் வீட்டுல இருந்து நம்ம சாப்பாடு கட்டணுமே. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல நம்ம சாப்பாடு விழுப்புரம் தாண்டின உடனே ஒரு இடம் கருப்பட்டி வந்துச்சு. அங்கே தான் நம்ம வந்து இப்போ ஸ்டாப் போட்டிருக்கோம். டீ வாங்குறாங்க, எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கூட வரல நானா, அதுக்குள்ளே ஒரு ஸ்டாப்பு. ஒரு நூறு நூற்றி ஐம்பது போனால் தானே கரெக்டாக இருக்கும்.
நீ போனா நூறு நூத்தி ஐம்பது, நீ எண்பது தான் ஓட்டுற.
ஏன் என்ன எண்பதுக்கு மேலே போனா அது ஒரு மாதிரி ஆம்புலன்ஸ் அவங்ககிட்ட ஒன்றா கொடுங்க, அவன் ஓட்டுவான்.
இந்த ரோட்ல அதெல்லாம் போக முடியும்.
அவங்க என்னமோ வாங்கணும்னு சொன்னாங்களே, இங்க வாங்கி பேக்கரியில
நம்ம ரெகுலராக டீ குடி போகலாம். பாண்டி நம்ம கூட்டுமா அந்த போண்டா சாப்பிட்ற அந்த இது கடை, ஆ சமோசா கடை, அங்கே போய் டீ குடிச்சுனே இருந்தான்.
சம்சா சம்சா கடை
பாதி டீ குடிச்சிட்டான். ரித்திக்கு தான் தூக்கி வச்சிருந்த மாதிரியா தட்டி விட்டான். கீழே ஒன்று
கிளாஸா
அடி
வந்துடுச்சு.
இன்னொன்னு தெரியுமா,
அதிரடி தேடு
கிளாஸா
பௌத்தன் இது மாதிரி தான் உட்கார வச்சிருந்தான். இவன் தான் தலைகீழ கவுத்து விட்டான்.
மிலோன் இல்ல. ஏய் நான் இல்ல, அவன் அப்படி உட்காந்து கவுண்டான்.
ஆ மகேஷ் மகேஷ் ஆ
மகேஷ் புடிச்சான், மகேஷ் புடிச்சான்.
ஏய் நான் புடிச்சேன்,
அதான் ஐயா, நான் என்ன தப்பா சொன்னேன்?
இல்லைன்னா அன்னைக்கு அன்னைக்கு அஞ்சாறு தையல் வந்துருக்கான்.
தள்ளி விட சொன்னடா பைத்தியம்.
ஐயா நான் என்ன சொன்னேன்னா, நீ கீழே கவுத்து விட்டுற.
ஆமா நீ தள்ளி விட்டுன்னு தான் சொன்னான் அவனை.
ஆ மகேஷை தள்ளி விட்டேன்னு சொல்லுடா, பௌத்தனை கீழே கவுத்துட்டான்னு சொன்னேன்.
அவன் தள்ளி விட்டுன்னு தான் சொன்னான். யார் கவுத்தது?
அதான் யாரு கவுத்தா
மகேஷ்
ஏய் புடிச்சதே அவன்
அவன் தான்
மென்டல
தான்டா.
புடிச்சானா.
அதுதான் நானும் சொல்றேன்டா,
புடிச்சதே நான் தான்.
இல்ல அஞ்சாறு தையல் வந்துருக்கும் கண்டிப்பா.
அதுதான் மச்சான் நானும் சொல்றேன். அவன் தானே தள்ளி விட்டான்.
டீ பிடிக்கல எனக்கு, மூஞ்சில வச்சு பாப்பா அப்படி
ஒரு எந்த டீ தான் பிடிக்குன்னு தெரியலையா?
அவருக்கு வேற டீ பிடிக்கும்.
வீட்டுல போற டீயும் பொண்டாட்டி என்ன வந்தா பிடிக்கும்.
ஆ வீட்டுல போற
ஹைதராபாத்ல போறாச்சு.
ஐயோ,
சொல்லு
ஆனா நல்லா இல்ல,
அதான் டீ கூட போடாதுங்கடா.
ஹைதராபாத்ல என்ன டீ ஃபேமஸ்னு யோசிச்சேன், மைண்டு வரல.
வேற யோசிக்கிறான் தலைவா.
நல்லா இல்ல. ஹைதராபாத்ல பிரியாணி நல்லா இல்ல.
எங்கன்னா நீ மீட்டர்லேயே வந்துடலாம், எங்க பின்னாடி ஃபாலோ பண்ணு ஜாலியா. கரெக்டா இருந்திருக்கும் இடம்.
யாருன்னா ஒரு ஆள் வந்து, யாருன்னா ஒரு ஆள் வந்தா வந்துருந்தேன்.
அப்ப எங்களுக்கு அஞ்சு பேர் கரெக்டாக ஒரு ஆள் தானே இல்ல, நீ யாரோ ஒரு ஆள் தூக்கி வர வேண்டியதானே.
மாமா பொண்ணை கொண்டு வந்து வந்தேனா
ஸோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு.
அவரு
அந்த வியூ ஒன்று பாருங்க, செமையா இருக்குது. ஸோ இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன். அதான் இருந்துச்சு, பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது இன்னும் பழனிக்கு. கிட்ட வந்துட்டோம். சூப்பராக இருக்குது கிட்ட வரும்போது அந்த இடம். காலையில எழுந்து இந்த வியூவை பார்க்கறதே ஒரு சூப்பரான ஒரு இது. அந்த சன்ரைஸ் ஆகும்போது சூப்பராக இருக்கு பார்க்கவே.
பாருங்க பாருங்க, அங்க யார் விடு
ஏய், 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 சிந்தாதடா டேய்.
சிந்தாம ஒத்த பையன்.
யார் யார் விடு, அந்த யார் விடு?
எங்க பாருங்க பாருங்க, ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
என்ன வேணும், உனக்கு? என்ன வேணும்?
நான் எனக்கு வந்து ஒரு ஹார்லிக்ஸ்
ஹார்லிக்ஸா? பூஸ்ட் குடிக்கிறீங்களா?
ஹார்லிக்ஸ் ஹார்லிக்ஸ் போதும்.
உனடா பெப்சி.
இதுக்கெல்லாம் பெப்சி குடிக்கிறீங்கன்னா நல்லா இருக்கு. போனதா என்ன வருது?
காலேஜ்ல வெறும் நான் மூணு டீ குடிச்சிட்டேன், ரெண்டு டீ குடிச்சிட்டேன்.
மூணு என்ன ஹார்லிக்ஸ் குடி. ஸோ ஃபைனலி நம்ம வந்து பழனி வந்தாச்சு. ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச்லாம் எல்லாருமே பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்தையும் எடுத்து வந்தாச்சு. நம்ம வீட்டிலே வந்து குளிச்சுட்டு வந்ததால் அப்படியே இங்கே வந்து டேரெக்டாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸோ டேரெக்டாக சாமி பார்க்க போகிறோம். சாமி பார்த்துட்டு வந்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் பிளான் பண்ணியிருக்கோம், அதுவும் தான் போகிறோம். ஆனால் வந்து இப்போது ஃபோன் வந்து உள்ளே அலோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இங்கே தான் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது மக்களே. அதனால் நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது போல் இப்போது. ஸோ இங்கே வச்சுட்டு ஆக்சுவலாக இப்போ கரெக்டாக டைம் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் கிட்ட ஆகுது. நம்ம போயிட்டு வந்து ரிட்டன் வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.
Four hours later.
மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏழு மணிக்கு உள்ளே போனோம். ஸோ இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை, ஆக்சுவலாக ஒரு ஒம்பது பத்தரை, ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம சாமி பார்த்துட்டு வந்தோமே.
பரணி பேனட் ஓப்பன் பண்ணு.
ஆனால் என்னென்னா வந்து நமக்கு உள்ளே ஃபோன் அலோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எடுக்க முடியல. ஸோ சாமி பார்த்துட்டு நேராக வந்து சிப்ஸு எல்லாருமே எத்தனைங்களா எங்கே எல்லாருமே சிப்ஸ் வாங்கியாச்சு. அதனால் வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம். அடுத்து போய் காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும். ஆக்சுவலாக அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். போயிட்டு இப்போ எங்கேயாச்சும் ஒரு நிழலில் போட்டு நிறுத்திட்டு சாப்பிட போகிறோம் மக்களே. வாங்க.
ஃபால்ஸ் போய் சாப்பிடும் தலைவா.
ஃபால்ஸா? ஓ, ஃபால்ஸ் போகிறோமா நம்ம?
ஆமா ஆமா.
ஓகே, ஃபால்ஸ் போகிறோம் பிளான் பண்ணிடுறாங்க. நியர்பையில் எந்த ஃபால்ஸ் இருக்கோ அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு தான் நம்ம சாப்பிட போகிறோம் மக்களே. ஸோ வாங்க போகலாமா? வீடியோ கண்டினியூவாக போகிறேங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. போகலாம் வாங்க. ஸோ மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே ஒரு ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டோம். வந்தோன்னே நம்ம செம்ம எல்லாருக்கும் பசினால என்ன பண்ணிட்டோம்னா இங்கேயே நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து என்ன பண்ணோம், வீட்டிலேருந்தே சாப்பாடு எடுத்துன்னு வந்தாச்சு அழகாக. பார்த்தீங்களா, இட்லி, அது தக்காளி தொக்கு, இட்லி பொடி, புளிசோறு, சப்பாத்தி, இது எல்லாமே நம்ம வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தாச்சு. ஸோ அதனால் சூப்பராக நம்ம சாப்பிட்ருக்கோம்.
சாப்பாடுதான்
சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் ஸோ இந்த பக்கம் தான் ஃபால்ஸ் சொல்லியிருக்காங்க அந்த வழியில். ஸோ முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு ஃபால்ஸ் தான் போக போகிறோம்.
லொக்கேஷன் சொல்லு.
ஓ மக்களே, இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் ஒன்று சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
கூகுளில் தான் பார்த்தோம். தலையருவி ஃபால்ஸ் அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் தண்ணி இருக்குதான்னு தெரியல,
ஆமாம் ஆமாம் ஒரு பஸ் ஒன்று வந்தால் ஆமாம் ஆமாம்
பார்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் கோயிலா கோயிலும் இருக்குது போல்.
பெருமாள் திருக்கோயில்
ஆமாம்
ஸோ அந்த ஃபால்ஸ் போயிட்டு தண்ணி இருக்கான்னு தெரியல, ஆனால் போயிட்டு நம்ம பார்க்கலாம் மக்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
போயிட்டு தண்ணி இருந்தால் செம்ம என்ஜாய்மெண்ட்டு, இல்லைன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ ஆ
எல்லாமே விறுவிறுப்பாக வேகமாக போயிட்டுருக்கோம். துண்டெல்லாம் எடுத்துன்னு போகிறோம்.
ஆ ம் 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 ம்
ஓ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஓஹோ பாப்போம் பாப்போம்
அநேகமாக ஒரு நாய்க்கு வாயில் ரத்தம் ஊற்ற போகுதுன்னு நினைக்கிறேன். வாய் கிழிஞ்சு பல்லுலாம் உடையும்.
பாப்போம் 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 ம் பாப்போம் பாப்போம் பாப்போம்.
பார்ப்பீங்க, எதிரில் பார்ப்பீங்க. பார்க்கலாம் வாங்க. அதான் எல்லாரும் நிற்கிறாங்க அந்த வழியில், பார்ப்போம்.
தலைவா.
இது போதும் தலைவா, தண்ணி இருக்குதுடா. டேய் எங்கண்ணே இது போதும்டா தலை, தண்ணி ஊற்று தலைவா.
சரியா?
ஆ
அங்கே சொன்ன மாதிரி தானே?
அங்கூத்தி சொன்னேன், நீமன் சொன்னேன். குளிக்கிறவங்க போனா என்ன
குளிக்கிறாடா.
அதான் அங்கே போனோம்டா டேய், நம்ம இறங்கி பாருங்க. அப்புறம் குரங்கெல்லாம் இங்கே இருக்குது, ஃபால்ஸ் தண்ணி இருக்குது.
மாப்பிள்ள வழி எதனா வேற எதனா இருக்குதா?
இதோ அப்படி தானே போகிற பன்னீர் போகிறோம் அந்த பக்கம் தான். போகலாம் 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 கோ. எல்லாம் குரங்கு மாதிரியே தவறீங்கடா.
ஜெகனே
ஓ தண்ணி இருக்கு, ஆனால் குளிக்கிற மாதிரி இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் குட்டை மாதிரி இருக்குது. ஆனா என்ன பண்ணலாம்
அவனுங்களாம் எப்படி போனானு? ஏய் போனா அதெல்லாம் இறங்க ஒண்ணும் தெரியாது தலைவா.
தலைவா, நல்லாவே இல்லைடா போடாங்க.
இந்த பக்கம் இறங்கானா? இந்த லெஃப்ட்ல போது பாரு, நான் இப்படி போனா இதோ இப்படி போறேன்.
ஓ மக்களே, இங்கே வந்து நல்லா தான் தண்ணிலாம் ஊற்றுச்சுன்னு வந்தோம். பட் ஆனால் இது தண்ணி ரொம்ப அழுக்கு தண்ணியாக இருக்குது.
இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லாததுக்கும் வாய்ப்பு இருக்குது.
எதுக்குடா நல்லா இல்லைடா தண்ணி டேய்,
மண்ணா இருந்தா கூட சொல்லலாம். பாறை
சுத்தமாக நல்லா இல்லைடா.
சரினா தான்
வாங்க வேற என்ன போவோம்.
சரி வா, டைம் வேஸ்ட் பண்ண வேணாண்ணா. ஏய் நம்ம அந்த சைடு ஒன்று போனோமே, அது போய் பார்ப்போம் வா.
அந்த சைடு ஏன் அது மேல என்ன இருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கே நல்லாவே இல்லை, எல்லாம் வந்து உக்காந்துக்கிறீங்க. எதுக்குடா உக்காந்துக்கிறீங்க? ஆ அருவி நீர் தான், குளிக்க வேண்டியதானே அருவி நீர்ல. சுத்தமாக தண்ணி நல்லாவே இல்லை, இவ்வளோ தூரம் வந்து வேஸ்ட்டாக போச்சு. சரி வாதில் வேற இடத்துக்கு போய் பார்ப்போம். வேஸ்ட்டு உக்காந்துங்க.
ஏய், நீங்கள் ரெண்டு பேரும் குளிக்க போறீங்களா? குளிச்சுட்டு வாங்க. ஸோ ரெண்டு பேரும் குளிக்க போகிறாங்க. நம்ம யாரும் குளிக்கலல்ல? நம்ம யாரும் குளிக்கல. சரி, நானும் குளிக்க இஷ்டம் இல்லை. நான் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வரட்டும். ரொம்ப நல்லா இல்லை வந்ததுக்கு ஒன்றுமே பண்ண முடியல.
தாராளமா வாங்க, குழந்தை குட்டியோட கூப்பிட்டு வாங்க, தாராளமா குளிங்க.
போடா, தயவு செஞ்சு வந்துடாதீங்க. இங்கே பாருங்க குளம்.
இல்ல நம்ம வந்த டைமிங் தப்பு தலைவா.
டைமிங் இல்லைவா? தண்ணியே நல்லா இல்லையா?
அதான் தலைவா, இந்த சீசன் உள்ள போல சீசன் தண்ணிலாம் இது வரைக்கும் ஃபுல்லா
ஓ, அந்த டைமிங் சொல்கிறேன். நான் கூட இன்னைக்கு டைமிங் நினச்சேன்.
இந்த பாருங்க, இப்பதான் எறும்பு தண்ணியை தூக்கிட்டு போயிருக்கு.
அது எந்த எருமாடுன்னு பார்க்குறீங்களா? என்ன கரடி மாரி இதை பின்னாடி இருந்து பார்க்க.
இங்க வந்தீங்கன்னா என்ன பண்ண, அதிக அதிக மிருகங்கள்லாம் பார்க்கலாம்.
ஸோ இங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியல. இந்த ஃபால்ஸ் வேலைக்கு ஆகல மக்களே. ஸோ ஸோ இப்போ நம்ம வந்து வேறு இடத்துக்கு போகிறோம். அங்கே போயிட்டு இருக்கான்னு பார்ப்போம்.
ஐயா
ஓப்பா, இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட்டு.
ஐயா
தலை ஒரு ஒன் ஹவர் வேஸ்ட் ஆயிருக்குமா?
ஐயா, இதுல ஒரு சின்ன திருத்தம்,
ஹாஃப் அன் ஹவர்ல ஒரு
ஆ
அசுத்தம் தண்ணி அசுத்தம் செய்யாதீர்கள் போடணும். இன்னும்
தண்ணி விடுறாது
ஒன்றும் முடியல, ரொம்ப டயர்ட் ஆகிட்டான். இங்கே வந்து அதுக்கு வேறு எவ்வளோ தூரம் நடந்து வேறு வந்தோம். பட் என்ன தண்ணி நல்லா இருந்தனாலும் குளிக்கல. இப்போ வேறு இடத்துக்கு போயிட்டுருக்கோம் மக்களே.
எப்படி
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கிறேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுன்னு வந்திருந்தோம்.
எத்தனை இருக்குது. ஆனா குளி குளிக்கிறதுக்கு இடம் இல்லை போல, மங்கந்தானம் போல, ஒரு வழி இல்லைன்னு.
ஆனால் ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் வர வழியில் வந்து இறங்கியிருக்கோம்.
டான்ஸ் போடுறா.
அதான் இது என்ன ஆறு?
எங்கன்னு தெரியா?
வைகையா, காவேரியா,
ம்
தெரியல
கங்கையா, யமுனையா?
யமுனை
காவேரி, காவேரி சார்.
நாங்கள் தான் சொல்லி வச்சுறானுங்க.
சரியான ஒரு பிளேஸ்.
நீங்க சொல்லுவீங்க தலைவா?
ஏய்,
உனக்கு நினைக்கிறேன் உன் கூட வர அடிக்கிறேன்.
வேற மாதிரி ஒரு ஸ்பாட் வந்திருக்கோம் மக்களே.
ஏதோ ஃபங்க்
நம்ம மக்களே நம்ம குளிக்கவே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே போயிட்டு இருந்தோம் எப்படின்னா எதுன்னு.
தலைவா இங்க திதி கொடுப்பாங்க.
ஆனால் அருமையான ஒரு ஆறு மாட்டிச்சு. பாருங்க, காவேரி ஆறு.
காவேரி காடு. காவேரி யாருடா?
ஆ காவேரி யாரா?
காவேரி யாரு?
பக்கத்து வீட்டுக்கார.
காவேரி யாரு?
ஐயோ வா, எல்லாம் செம்மாயிட்டு தானே போகும் ஃபுல் தண்ணி வரும்போது.
இவ்வளோ ஆழங்குது.
ஓ தண்ணியை பாரு தலைவா, தண்ணி அங்க அந்த தண்ணியை பார்த்து எப்படி இருந்தது? குட்டை மாதிரி இதை பாரு, கண்ணாடி தலைவா. ஆ ஏ இதே ஓகேடா, நம்ம அப்படி போவோம்டா. இங்கே ஓகே தான். செமையான ஒரு சூப்பர் ஒரு கண்ணாடி. இதுக்கு தான் தலைவா நம்ம அங்கே குளிக்காம இங்கே கூட்டின்னு வந்துருக்குது நம்மள. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீ போ, ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு, தலைகீழாத்தான் குதிப்பேன். ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த ஆற்றுல நம்ம வந்து குளிச்சாச்சு. என்னடா இது நம்ம குளிக்கலையே, எப்படி நேராக போகிறோமேன்னு நினச்சிட்டே போனோம். ஆனால் வழியில் வந்து இந்த இடத்த அந்த ரோட்டில் தான் போனோம் கரெக்டாக. ஸோ போகும்போதே நம்ம இந்த இடத்த பார்த்தாச்சு. அப்படி ஸோ பார்த்த உடனே உடனே வண்டியை திருப்படான்னு சொல்லி இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே அழகாக சூப் செம்மையாக இருந்துச்சுங்க.
ஒரு ஒன் ஹவர் இங்கே குளிச்சாச்சு. இப்போ குளிச்சுட்டு நேராக அந்த சேலம் நம்ம முருகன் டெம்பிள் இருக்குங்களா, சேலம், அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஸோ வாங்க போகலாமா? சேலம் முருகன் டெம்பிள் நெக்ஸ்ட். வாங்க மக்களே. ஸோ எல்லாரும் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு, வாங்க போகலாம். மக்களே முத்துமலை முருகன் டெம்பிள் வந்துட்டோம். பாட்டை கம்பெனியில் இருந்தா லைட்டா. வாங்க போயிட்டு முருகனை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ மக்களே, ஒரு வழியாக வந்து ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சதுக்கு அப்புறம் வந்து டைரெக்டாக நம்ம வந்து முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ டேரெக்டாக உள்ளே போயிட்டு சாமி தான் பார்க்க போகிறோம். உடனே எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு.
இந்த முருகனை பார்க்கறதுக்கு
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ள போயிட்டு முருகனை பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ உள்ள போயிட்டு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம போயிட்டு மதியமே நம்ம சாப்பிடவே இல்லை. ஸோ வாங்க போயிட்டு சாப்பிடுவோம். நிறைய இடத்துல வந்து சாப்பாடு அப்படியே இருக்கு. அதை இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். போய் சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிட்டு வரலாமா?
வாங்க போய் சாப்பிடுவோம்.
வாங்க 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 சாப்பிட்டு வந்துடலாம். வாங்க சாப்பிட்டு வந்துடலாம். வாங்க வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் நம்ம வந்து கோயில் வந்து பார்த்துட்டோம். பார்த்துட்டு வந்து இப்போ நம்ம என்ன பண்ணோம், சாப்பிட்றோம். வரோம். இருட்டில் தான் ஒரு பைபாஸில் அப்படியே நிறுத்திட்டோம். இப்போ பைபாஸில் நிறுத்திட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே இதுக்கப்புறம் வேறு எதுவும் சாப்பிட்டதுக்கப்புறம் இதெல்லாம் நேராக வீடு தான். ஸோ ஓகே மக்களே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பழனி ஆண்டவருக்கு ஜெய். சேலம் முருகனுக்கு.
ஸோ மக்களே, ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பாய் பாய். ஸோ இதேமாரி சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.